ஓடி போலாம், ஆடி போலாம், போகலாம். மாமா,
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நானாடே, தேவதை போலே நானாடே. கோலமிடே கட்டியணைத்து கவி பாடு, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, காணிக்கை தான் கண்ணே.
சாந்தி சாந்தி.
பாட்டிசைக்கே மேடை கண்டே ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைக்க மேடை கண்டே ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைக்கே மேடை கண்டே ராகங்களை காணவில்லை. பழகி நின்றே தேடாதே ஊர்வலமே நடக்கவில்லை. கண்ணீரண்டும்
கண்ணிரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கையிரண்டும் போடட்டும் தாளங்களை.
கண்ணீரண்டும் கண்ணீரண்டும் போடும்
நான் ஒரு ராசி இல்லா ராஜா,
கதையை எழுதிவிட்டே முடிவினிலே சும
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுபமில்லை.
கதையை எழுதிவிட்டே முடிவினிலே சும இழந்தவரை வாழ்ந்திடவே
மனதினிலே சாத்தி இல்லை.
தோழிகளை மட்டும் வரலாறு
தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, எனக்கென்று இனிமேல் எவர் கூறு?
வரலாறு.
எனக்கென்று இனிமேல் எவர் கூறு? நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் சுவாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா.
சாந்தி, அன்று நீ எனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக எவ்வளவோ துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ. உன்னை நான் எங்கெல்லாம் தேடுவது கண்ணே, எங்கு தேடியும் கிடைக்கவில்லையே சாந்தி, நீ கிடைக்கவில்லையே. உன்னை நான் பார்ப்பேனா இல்லை பார்க்காமலே இந்த பாவி நான் இப்படியே இறந்து விடுவேனா சாந்தி? நடந்து நடந்து கால்கள் எல்லாம் சோர்ந்து விட்டது எனக்கு. மயக்கம் வருவது போல இருக்கின்றது. தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கின்றது சாந்தி.
மாமாய் மாமாவும் பிரிந்து மறி குளித்து மாதம் ஆளாகி பூத்திருந்து ஆறேழு மாதம். மாமா பிரிந்து மறி குளித்து மாதம் ஆளாகி பூத்திருந்து ஆறேழு மாதம். அவதரித்தேனே.
அவதரித்தேனே தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆ மாமா, ஐயோ மாமா, ஏதோ குரல் கேக்குது மாமா, என்ன எதுன்னு பாருங்க.
ஐயோ அப்பா,
யாரோ தெரியும் இந்த ஆலமரத்துல எங்கேயோ தூக்கு மாட்டி அவன் தான் வந்து தூக்கி இருக்கிறான். நான் இப்ப அமுதா நீ வாருமா, நான் யாரும் பார்த்து வரேன்.
சரி பாரு மாமா.
Hello mister, hello brother,
என்னடா இல்லையா? பிரதர்னு கூப்பிடு, இல்ல தம்பின்னு கூப்பிடு, இல்ல அண்ணான்னு கூப்பிடு.
ஹலோ தலே விஷு, ஹலோ
தல்ல யார தள்ளணும்? தலையா?
இங்க கூப்பிடுங்க.
ஐயோ ஐயோ, நீ கூப்பிடாதுப்பா, பெஜாரா இருக்குது எனக்கு.
ஹலோ மிஸ்டர், ஹலோ நான் ஹலோ தலை
ஐயோ
மாமா என்ன எழுந்தாரா இல்லையா?
என்ன தெரியல, மீ மீக்கமா கிராம. ஹலோ
மீ
ஹலோ
வா, தண்ணி தண்ணி.
ஐயோ மாமா தண்ணி கேக்குறாரு.
அமர் அமர
ஐயா கொஞ்சம் தண்ணி கொடுங்க ஐயா.
தண்ணி நம்மள பையனை வச்சு தண்ணி குடிக்கிறா வரல. நம்ம தான் தாலி ஆக்குறாங்களா? வராங்களா? போ தண்ணி குடியேற்ற ஒரு கேளுங்க. நம்ம பொம்பளை பொண்ணு வச்சு நம்ம லோட்டு பண்ணுறோம்.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கங்க
வணக்கம் வணக்கம் ஐயா.
அது நான் அங்க கட்டி கும்பிடுது கூடு பொம்பளை உங்களை கண் தெரியுமா? அவன் யாரு?
ஐயா, நான் ஒரு நாட்டு இளவரசன்.
அதான் பார்க்கும்போது கேட்டீங்க ஐயா. ஆமா, இங்க எப்படி வந்து படுத்துக்கிறீங்க?
காரணம் இருக்குது ஐயா.
ஆ ஆ
இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பசி அதிகமா இருக்கு. ஏதாவது சாப்பிடுவதற்கு சாப்பாடு.
அமுதா பச்சி பச்சின்னு கேக்குறான்.
மாமா. ஆமா என்ன ஐயோ
உப்பு உப்பு எடுத்துக்கிற
கூழியா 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 சாப்பிடுவேன் ஐயா.
அது விருப்பமா கேட்டியா?
மாமா அது இப்ப இல்ல, வீட்ல இருக்கு.
அப்படியே
ஐயா விட்டு போய் வீட்டுல சொல்லி சாப்பிடலாம்.
வாங்க வாங்க
வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
வா வா ஐயா, இப்படியே வாங்க அக்கா.
என்னாச்சு?
நாங்க இருக்கு வரேன் அக்கா. நாங்க அமுதம் ஆட்டோ ஓட்டு பண்ணி பாரு.
சரி.
யாரோ சொல்ல ஓ ஓட்ட வந்து
ஏய்,
ஏய், ஒருத்தன்டா ஒருத்தன்.
ஊத்த வந்து மீக்கமா வீண்டு காண்டா
ஐயோ பாமாடா,
மயக்கமா
திண்ணி ஒண்ணு திண்ணி ஒண்ணு கேக்குறான்.
தண்ணி. சரி, என்ன தண்ணி?
இதோ இருக்காருமா பாருங்கம்மா ஐயா. வாங்க வாங்க, எங்க அம்மா பாருங்க, இவங்க தான் எங்க அம்மா. அவங்க வச்சுக்கிறாங்க நீ கேட்டதெல்லாம்.
ஓ, நம்ம வீட்டுக்கு பொண்ணு வந்து கட்டுப்பிடிலாம் போய் அவனை இழுத்து கடாச்சாதான் அவனை உத்து உத்து பாக்குற பொம்பளை போறீங்க.
டேய், வயசான நேரத்துல நடக்க முடியலடா, அப்படி கடை வந்து அடிக்கிறது. டேய்,
அவன் யாருன்னு கேட்டியா?
அதுக்குள்ளதான் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஒரு பக்கத்துல ஓடாது ஓடாது அடிக்கிறிய.
யாருன்னு கேளு.
தூரமா அப்படிமா.
ஐயா, அவரு வேற யாரும் கிடையாதுயா, அவர்தான் என் கணவர்.
அது டேய் டேய் டேய், நான் தப்பா நினைச்சிட்டேன்டா.
டேய், எங்க வீட்டுக்காரடா, மாமாடா உனக்கு.
என்ன ஒண்ணுமே எனக்கு புரியல.
எங்க வீட்டுக்காரர் அவரு.
உன் வீட்டுக்காரன் எனக்கு எப்படி மாமா அவங்க பொண்ணா?
டேய், என் பொண்ணை கட்டின மாமா தானே?
அப்புறம் அவரு ஓட்டுல வந்துட்டு உன் ஓட்டு தான் வந்துடுற.
சி, எந்த புள்ளின்னு தெரியல.
ஐயோ டேய்,
வராங்க.
நான் என்ன சொல்றேன் பையா?
டேய்,
அம்மா அம்மா, யார் இந்த ஆளு இந்த ஆளை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிற?
சரிடி. டேய், என்ன ஆளுகளை சொல்ற?
ஆ யாருமா?
அடி பாவி, அவர் யார் தெரியுமா? உன்னுடைய அப்பாடி.
ஐயோ அப்பாவா?
என்னங்க?
யாருமா?
நம்முடைய மகன்.
நம்முடைய மகளா?
அப்பா அப்பா அப்பா.
ஐயோ,
ஐயோ, என்னத்துக்கு அழுகுறான்னு தெரியலையே.
ஐயோ, அவன் கட்டுப்பட்டு மறுபடியும் நான் எப்படி திருமணம் பண்றது கடவுளே.
ஐயோ
அவன் அவன் கெட்டிருந்தா கூட மஞ்சா தண்ணி தெளிச்சுனாலும் நான் கல்யாணம் பண்ணி.
ஏய், போது வாய்.
வா, அவன் உண்மையிலே நல்லவன் தான். யாரோ ஒரு ஆம்பளை அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிட்டானே, நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? கெடுத்துட்டு இருந்தா கூட மஞ்சள் தண்ணி தெளிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனே. டேய், இப்படின்னு தெரிஞ்சுதான் நான் முதல்ல கட்டி பிடிச்சிருப்பேன்.
அம்மா, யாருமே தெரியல பொண்ணு. அவன் யாரு கண்டுபிடிச்சின்னா
ஏய், என் வீட்டுக்காரரா உனக்கு மாமாடா அவரு?
அப்புறம் அவர் கல்யாணம் பொண்ணு கொடுப்பாரா?
அப்ப நாயா பிறந்து போன ஹோட்டல்
ஆமா, போயிட்டு மாமா என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லு.
இவ்வளவு நயமா சொல்றேன் பாப்பாரு.
உன் பொண்ணு நான் தான் லவ் பண்றேன்.
ஜெபம் பண்றியா?
அதான் என்ன அது இருமுது, நான் இருமுறேன்.
இல்லையா?
ரெண்டு பேரும் கக்குங்க போய்.
ஏய், என் பொண்ணா உன்னை விரும்புறா? என்ன மாதிரி அமுதா?
அப்பா, அவர் அழக பாருங்க, அவர் கலரை
அது கல்யாணம் பண்ணிக்கிறேன்,
ஐயோ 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 ஐயோ, என் சாமி.
பாருங்க.
எப்பா
கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஓகே டேட் சொல்லிடுச்சு. கல்யாணம் ஓகே டேட்.
ஓகே டன்னா.
ஐயா, உன் பொண்ணு நிலைமை என்ன தெரியுமாப்பா? இந்த பத்மாவதி திருக்கல்யாண நாடகம் தெரியல உங்களுக்கு?
ஆமா,
அதுல அந்த பொண்ணு பத்மாவதி செத்து போன பொண்ணுக்கு தாலி கட்டும், வேற வழியே இல்லாத.
அடே வழி இல்ல.
அந்த மாதிரி இவன் செத்து இருந்தா கூட எனக்கு மனுஷன் ஆகணும், உயிரோடு நின்றுக்கிட்டே உயிரை வாங்குறாங்க.
அது ஓத வாங்க போவாரு உங்களுக்கு.
இவனை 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 கட்டிக்கிறதுக்கு அது அவர் சொல்ற மாதிரி செத்து போன பொண்ணு.
அப்பா அப்பா எப்பா, நான் இவ்வளவு தப்பா லவ் பண்றேன்.
ஏய், என் பொண்ணு உனக்கா? என் பொண்ணுடைய அழகு இந்த ஏழு எடுத்த மூஞ்சி. என் பொண்ணை தர முடியாது. போடா.
அது உன் சம்சாரம் வயிறு லீவு போய் அந்த மழை மழை
மழை மேல பாவி.
ஏன் வேணாம்? என்ன சொல்ல வர்றாரு? என்ன சொன்ன பண்ணி அவர் அன்னைய
அன்னைக்கு புள்ள கூட்டாரா? நீ அன்னைக்கு மறுபடியும் சத்து நான் கூடி வந்துருமா?
ஐயோ,
எப்படி வாய் போட்டு தெரியலையே.
குழந்தை நியாயம்தான்ப்பா. கஷ்டப்பட்டு இட்டாந்து பிரசவம் பார்த்து ஆளாக்கி வளர்த்தமே, திடீர்னு சொல்றேன்னு சொல்லிட்டு கோவப்படும்.
என் மனைவியை காப்பாற்றுவது நீங்க தானா?
ஆமாப்பா.
ஐயோ.
போங்க.
ஏதோ தெரியாதா மாப்பிள
I'm I'm sorry மாமா.
சொல்லுடா.
Sorry sorry, I am sorry மாமா.
சரியா?
தமிழே இங்க தாண்டவம் ஆடுது. இதுல மாதிரி
ஏதோ நம்ம நம்ம குடும்பம் இப்போ ஓத்து பட்டு போச்சு.
ஏய், ஒத்துப்பட்டு போச்சு.
தலையெழுத்துறாப்பா உனக்கு போட்டு சரி
சரி சரி, டேய் இந்த பாரு, மாமா வந்திருக்காரு. நான் போயிட்டு அவருக்கு சாப்பாடு போடணும். நீ அவ்வளவு சீக்கிரம் வந்து சேருங்க.
சரியா? அமுதா.
சீக்கிரம் சீக்கிரம்.
மாமா போலாமா?
வா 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 வா.